கேப்டன் vijaykanth அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் இந்த படத்தின் ட்ரெய்லர் மற்றும் இசை மறுவெளியீட்டு விழாவில் vijaykanth அவர்களின் மகனான விஜய பிரபாகரன் கண்ணீர் மல்க பேசியிருக்கும் விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. vijaykanth அவர்கள் தமிழ் சினிமாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தது மட்டுமின்றி அரசியலிலும் கால் பதித்து மக்கள் மத்தியில் கருப்பு எம்ஜிஆர் என்றும் அழைக்கப்பட்டவர். மேலும் vijaykanth அவர்களுக்கு பிரேமலதா என்பவரிடம் திருமணமாகி இவருக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உடல்நலக் குறைவால் vijaykanth அவர்கள் காலமானார். மேலும் இவரின் இறப்பு தமிழக மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து vijaykanth அவரின் மூத்த மகனான விஜய பிரபாகரன் அரசியலிலும் இரண்டாவது மகனான சண்முக பாண்டியன் சினிமாவிலும் தற்போது செயல்பட்டு வருகிறார்கள். மேலும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கேப்டன் vijaykanth அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திரை வாழ்க்கையில் நூறாவது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்படுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. மேலும் இந்த செய்தி ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களுக்கிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் இந்த படத்திற்கான ட்ரெய்லர் மற்றும் இசை மறுவெளியீட்டு விழாவில் விஜய பிரபாகரன் பேசிய போது, கேப்டனின் மகன் விஜய் பிரபாகரன் என்ற பெயர் மட்டும் எனக்கு போதும், என் வாழ்வில் இதை தவிர எனக்கு வேறெந்த பெருமையும் கிடையாது என்றும், இதை பெருமையுடன் கண்ணீர் மல்க கேப்டன் vijaykanth அவர்களின் மகன் விஜய பிரபாகரன் பேசிய விஷயம் தற்போது வைரலாக பரவிட்டு வருகிறது.